இன்னைக்கு நாம் எல்லாம் அடுத்த 20 நாட்கள் அவருக்கு அந்த அடையாளம் கொடுக்கணும். சைக்கிள் எடுத்துட்டு ஊர் ஊரா சுத்தி இருக்காருங்க. எதுக்கு சுத்தினாருங்க? 2018ல காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் அமைக்க வேண்டும் என்பதற்காக சைக்கிள் எடுத்துக்கொண்டு தஞ்சாவூர் முழுவதுமே சுற்றி இருக்கின்றார். இன்னைக்கு நீங்க பாருங்க, காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் அமைத்ததும் கூட 2008ல தீர்ப்பு வந்திருக்கலாங்க, காங்கிரஸ் ஆட்சியில தீர்ப்பு வந்திருக்கலாம். ஆனா ஆணையம் அமைக்கல. அவர்களுக்கு தெரியும், ஆணையம் அமைச்சா கர்நாடகாவிலிருந்து வரக்கூடிய வாக்குகள் வராது என்கின்ற ஒரே காரணத்திற்காக காங்கிரஸ் ஆட்சியிலே தீர்ப்பு வந்தும் கூட அந்த ஆணையம் அமைக்கல. அதன் பிறகு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கு ஒரே ஒரு தீர்வாக காவிரி நதிநீர் மேலாண்மை ஆணையத்தை நம்முடைய அரசு 2018 நாம் அமைத்து காண்பித்திருக்கின்றோம். அமைத்த பிறகு எந்த பிரச்சனையும் இல்லைங்கம்மா. கர்நாடகாலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கும் வரை எந்த பிரச்சனையும் இல்லை. மிக அற்புதமாக காவிரியில் எவ்வளவு தண்ணீர் வர வேண்டுமோ வந்து கொண்டிருந்தது. தடுப்பதற்கு அங்கே யாருக்கும் தைரியம் இல்லை, தடுப்பதற்கு யாரும் கிளம்பலை. இங்க இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி யாராவது தடுத்தாலும் கூட அனுமதி கூட கொடுக்கலாம். உங்களுக்கு தெரியும், அங்கே மேகதாத்து அணையை கட்டுவோம் என்று சொன்ன பொழுது நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி இங்கே வந்து அமர்ந்து ஒரு நாள் முழுவதுமே உண்ணாவிரத ஆர்ப்பாட்டை செய்தோம். மத்திய அரசை பார்த்தோம், முறையிட்டோம். அதன் பிறகு மத்திய அரசே சொன்னார்கள், மேகதாத்துவிலே அணை கட்ட முடியாது, தமிழகம் அனுமதி கொடுக்கும் வரை அணை கட்டுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் மத்திய அரசு சொல்ல வச்சு. இதையெல்லாம் உங்களுக்கு நான் நினைவு கூறுகின்றேன். நீங்க நினைக்கலாம், அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நிக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பா நிக்கிறாங்க, ஒரு வேட்பாளரை முன்னிறுத்தி இருக்கின்றார்கள், இதுவரை அதிகாரமே இல்லாம என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு யாருக்காவது கேள்வி இருந்தால் இதை சொல்வது என்னுடைய கடமையாக கருதுகின்றேன். சைக்கிள் மிதித்து காவேரி நதிநீர் மேலாண்மை ஆணையம் அமைத்ததிலிருந்து, மேகதாத்து அணையை கட்ட முடியாது என்று மத்திய அரசை சொல்ல வைத்ததிலிருந்து, இந்த பகுதியில கோல் எடுக்க முடியும், நிலக்கரி எடுக்க முடியும் என்று சொன்ன பொழுது அதை தடுத்து நிறுத்தியதிலிருந்து நம்முடைய தமிழக விவசாயிகளை முன்னிலைப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி நமக்காக வேலை பார்த்திருக்கின்றோம். சகோதர சகோதரிகள், இன்னைக்கு நாம் இங்கே நிற்பது எதற்காக? நீங்களும் 3 மணியிலிருந்து நேரத்தை கூட பொருட்படுத்தாமல் இங்கே கால் கடுக்க எதற்காக நின்று கொண்டிருக்கின்றீர்கள்? தஞ்சாவூருக்கு ஒரு நல்லது நடக்குமா? மோடி ஐயா மேல 3வது முறையாக வரப்போறாங்க, யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஒரு சின்ன குழந்தைய தஞ்சாவூர்ல கேட்டாலும் கூட அந்த குழந்தை சொல்லுவார்கள், மாமா மோடி தான் வரப்போறாரு, என்ன சந்தேகம்? 400ல வரப்போறாரா 450ல வரப்போறாரு மட்டும்தான் எனக்கு சந்தேகம் என்று சொல்வார். இவ்வளவு உறுதியாக மோடி ஐயா வரப்போகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு எப்படி மோடி அவர்களை பயன்படுத்த வேண்டும் என்று தஞ்சாவூர் மக்கள் யோசிக்க வேண்டும். அதே எங்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுடைய அன்பார்ந்த வேண்டுகோள், எப்படி தஞ்சாவூர் தஞ்சை மண்டலம் அடுத்த 5 ஆண்டுகள் மோடி அவர்களை நாம் பயன்படுத்த போகின்றோம் என்பதுதான் உங்கள் முன்னால் வைக்கக்கூடிய வாதம். ஐயா, திமுகவுக்கும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு போட்டின்னு சில பேர் சொல்றாங்க. தஞ்சாவூர்ல இருமுனை போட்டி என்று சொல்லுகிறாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்த பிறகு நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் தொண்டர்களுடைய எழுச்சியை பார்த்த பிறகு நான் சொன்னது போல ஒரே ஒரு வேட்பாளர் மட்டும்தான் நின்று கொண்டிருக்கின்றார்கள், அது கருப்பு முருகானந்தம்.
அப்படி இருந்தாலும் கூட இதையும் நான் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு யாராவது ஓட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கலாங்க ஐயா. தஞ்சாவூர்ல போடுறாங்க, இல்ல இந்த ஊர்ல ரொம்ப நாளா இருந்தாங்க, நிறைய முறை எம்பியா இருந்துட்டாங்க, அந்த கட்சிக்கு ஒருக்கா ஓட்டு போடலாம், பெரிய பெரிய தலைவர்கள் ஜெயிச்சிருக்கிறாங்க, நீங்க ஓட்டு போட்டாலும் கூட உங்களிடம் நான் வைக்க வேண்டிய ஒரே ஒரு அன்பு வேண்டுகோள், நீங்கள் போடக்கூடிய ஓட்டுனால என்ன பிரயோஜனம் என்று நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். அதனால ஊருக்கு பிரயோஜனங்களா, தஞ்சாவூருக்கு பிரயோஜனமா? அந்த ஒரு ஓட்டு போட்டு யாராவது திமுகவுடைய எம்பி தஞ்சை மண்ணிலே வந்தால் அதனால் ஒரு 10 பைசாக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமான்னு பாருங்க. அண்ணன் பழனிமாணிக்கம் அவர்களே ஒரு உதாரணம். அண்ணன் அவர்கள் இத்தனை முறை இருந்து அவருக்கே தெரிஞ்சிருச்சு, அடுத்த முறை மோடி அவர்கள் வரும் பொழுது மறுபடியும் நாம் இருக்க வேண்டாம் என்பதற்காகத்தான் மரியாதையாக அவரே ஒதுங்கி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு முரசொலி என்பவரை பிடித்து அந்த முரசொலி நாளிதழ் எப்படி பொய்யா எழுதுவாங்களோ அது போல முரசொலி என்பவரை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கின்றார்கள் சகோதர சகோதரி. அதனால் வாக்களிப்பதற்கு முன்பு ஒரு முறை சிந்தித்து பாருங்கள். அண்ணன் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்கு நீங்கள் அளிக்கக்கூடிய ஒரு ஒரு வாக்கும் கூட தஞ்சாவூர் விவசாயிகளை பலப்படுத்தக்கூடிய வாக்கு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் பாருங்க. இந்த கர்நாடகாக்காரங்க காவேரியிலே தண்ணி விட மாட்டேன் என்று பிரச்சனை ஆரம்பித்த பிறகு இங்க உங்களுக்கு தெரியும், மத்திய அரசு ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா மூலமாக இந்தியா முழுவதும் தேவையான அரிசி வாங்குறாங்க, தஞ்சாவூர்லயும் வாங்குறாங்க ஐயா. போன ஆண்டு இதே நேரத்துல 8.25 லட்சம் டன் அரிசி வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த ஆண்டு இதே நேரத்துல 5.25 லட்சம் டன் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி என்றால் 3 லட்சம் டன் நெல் இங்கே குறைவாக கொள்முதல் ஆகி இருக்கிறது. ஒரே ஒரு உதாரணம், ஒரே ஒரு உதாரணம். இந்தி கூட்டணியில அந்த காங்கிரஸ் இருக்கிறாங்க, இந்தி கூட்டணியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவங்க இருக்கிறாங்க. ஒரே ஒரு உதாரணம் கொடுக்கின்றேன். இவர்கள் இந்தி கூட்டணியில ஒருவர் பேச்ச ஒருவர் இப்பவே கேட்கலீங்க ஐயா. ஆட்சிக்கு வந்தா எப்படி கேட்க போறாங்க? 3 லட்சம் டன் நெல் கொள்முதல் குறைந்திருக்கிறது. காரணம் மகசூல் குறைந்திருக்கிறது, தண்ணி இல்லை. ஆனால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், கர்நாடகாவிலே காங்கிரஸ் இருக்கும் வரை, தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை காவேரியிலே தண்ணி முறையாக வருவதற்கு வாய்ப்பே இல்லைங்க ஐயா. காரணம், இருவருமே பிற்போக்குத்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார். அதே பெங்களூருக்கு போவார் டி.கே. சிவகுமார், சித்தராமையா இருக்கக்கூடிய அதே அறையில இந்தி கூட்டணி மீட்டிலும் மு.க. ஸ்டாலின் இருப்பார். ஆனா வெளியே வந்து பத்திரிகை நண்பர்கள் சென்னையில கேட்கிறாங்க, அண்ணே கர்நாடகா வரைக்கும் போனீங்களே, பெங்களூர் வரைக்கும் போனீங்களே, காவிரியை பத்தி பேசுனீங்கன்னா இல்ல இல்ல, அதை விட முக்கியமாக ஒரு விஷயத்தை பேசுவதற்காக சென்றிருந்தேன். காவிரி தண்ணிக்கு முன்னாடி என்னங்க ஐயா அரசியல், என்னங்க ஐயா அரசியல்? இந்தி கூட்டணியில விடுங்க ஒரு 2 சீட்டு 3 சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்குறது அரசியலுங்களா? காவேரி தண்ணிக்கு முன்பு அது ஒரு அரசியல். அதனால் மக்கள் இந்த முறை தஞ்சாவூர் பகுதியில் நீங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இதற்கெல்லாம் வட்டியும் முதலுமாக ஏப்ரல் 19ஆம் தேதி திமுகவுக்கு இதுவரை யாரெல்லாம் வாக்களித்தீர்களோ, நீங்க விவசாய பெருமக்களாக இருந்தால் திமுகவுக்கு இதற்கு முன்பு வாக்களித்தவர்கள் இன்னைக்கு நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க ஓட்டு போடுறீங்கன்னா பெரிய பாவம் நாம் செய்கின்றோம். நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு பெரிய பாவம் செய்யறங்க ஐயா.
ஆண்டாண்டு காலமாக வரக்கூடிய தண்ணியை ஒருத்தர் தடுக்கிறான். ஆண்டாண்டு காலமாக இந்தியாவிற்கு கொடுக்கக்கூடிய நெல் இந்த பகுதியிலிருந்து வருது. அதையெல்லாம் கொஞ்சம் கூட கணக்கில் வைக்காம டெல்டா காரன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பேச்சு கூட இல்லைங்க, ஒரு போன் கூட இல்ல, சத்தம் போட்டு கூட பேசல. சத்தம் போட்டு பேசினா காங்கிரஸ் பார்த்து பயந்துக்கிறான். இவருக்கு எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று நான் கேட்கின்றேன் சகோதர சகோதரி. இந்த ஒரு காரணத்திற்காக தயவு செய்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற கட்சிக்கு மறந்து போய் கூட நீங்க ஓட்டு போட்டார். ஆனால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி நம்முடைய தாமரைக்கு போடக்கூடிய ஒரு ஒரு ஓட்டும் கூட இந்த பகுதியை வலிமைப்படுத்தக்கூடிய ஓட்டம். அடுத்த 20 நாட்கள் மிக முக்கியமான 20 நாட்கள். எல்லா பகுதிக்கும் கருப்பண்ண போக முடியாது. மிகப்பெரிய ஊர், கிராம பகுதி, விவசாய பெருமக்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. 20 நாட்கள் எத்தனை இடத்திற்கு போய் கருப்பு முருகானந்தம் அவர்களோ நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களோ தொண்டர்களோ எத்தனை இடத்துல வாக்கு கேட்க முடியும்? ஆனால் அடுத்த 20 நாட்கள் நாம் நம்முடைய வேட்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்காக நாம் பணியாற்ற வேண்டும். எல்லா கிராமத்துக்கு நாம போகணுங்க ஐயா. எல்லா விவசாய மக்களை நாம் சந்திக்க வேண்டும். ஒரு ஒரு வீடாக நாம் ஏறி இறங்க வேண்டும். இவருக்காக வாக்கு நாம கேட்கணும். 20 நாட்கள் நாம் கருப்பு முருகானந்தம் அவர்களுக்காக வேலை செய்தால் அடுத்த 5 ஆண்டுகள் அவர் நமக்காக வேலை செய்வார். அதை மறந்துடாதீங்க. 20 நாட்கள் நல்ல அரசியல் பிரதிநிதி வேண்டும் என்றால் நாம் 20 நாட்கள் அவருக்காக வேலை செய்ய வேண்டும். அடுத்த 5 வருஷம் நமக்காக உழைப்பாருங்க. ஆனால் அடுத்த 20 நாட்கள் உங்களுடைய கடமை, உங்களுடைய கடமை இந்த பாரம்பரியத்தை காப்பாற்ற, இந்த மண்ணினுடைய தன்மையை காப்பாற்ற வேண்டும். மோடி ஐயாவுடைய நேரடி பார்வை தஞ்சாவூரின் மீது இருக்க வேண்டும், விவசாயத்தின் மீது இருக்க வேண்டும். நலிவடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த விவசாயத்தை மறுபடியும் அடுத்த கட்டம் எடுத்துச் செல்ல வேண்டும். காவேரியிலே முறையாக தண்ணீர் வர வேண்டும் என்றால் காங்கிரஸ், திமுக என்கின்ற 2 கட்சிகளும் அதிகாரத்தின் பக்கம் எங்கேயுமே போய்விடக்கூடாதுங்க. அதிகாரத்தின் பக்கம் எங்கேயுமே போய்விடக்கூடாது. இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா வர்றார். பிரச்சாரத்துக்கு வரும் பொழுது தஞ்சாவூர்ல இதை தவிர எதுவுமே சொல்ல மாட்டாருங்க. என்ன சொல்லுவாருன்னா, வடக்கு தெற்கும் பார், இந்தியும் பார், இந்திய திணிக்கிறாம்பாங்க. நீங்க ஒருத்தர் கரெக்டா பேசுறாரு பாருங்க, அண்ணே பொருளாதாரத்தை பத்தி பேசுங்கண்ணே, எதுக்குன்னு பிஞ்சு போன செருப்பு 1960ல பிஞ்சு போன செருப்பை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், பொருளாதாரத்தை பத்தி பேசுங்கண்ணே. மோடி ஐயா அவருடைய ஆட்சி காலத்துல 10 ஆண்டு காலத்துல பொருளாதாரம் உயர்ந்திருக்குதுங்க. 11வது இடத்துல இருந்த நம்முடைய நாடு பொருளாதாரத்திலே 5வது இடத்துக்கு வந்திருக்கின்றோம். தனிநபருடைய வருமானம் 1,96,000. வீடு இல்லையா வீடு வருதுங்க, கேஸ் அடுப்பு இல்லையா கேஸ் அடுப்பு இருக்கு, பைப் மூலமா தண்ணி வரலையா பைப் மூலமாக தண்ணி வருது. விவசாயிகளுக்கு 6,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வருதுங்க ஐயா. 6,000 ரூபாய் வங்கி கணக்கு. குறிப்பாக தஞ்சாவூர் பகுதியில் நமக்கு தெரியுங்க ஐயா, இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் ஒரு பேர் ரெண்டு பேர் இல்லைங்க ஐயா. அந்த ஒரு மாவட்டத்துல மட்டுமே 1,19,233 பேர் விவசாய கௌரவ நிதியில வருடத்திற்கு 6,000 ரூபாய் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வருது ஐயா. வருடத்திற்கு 6,000 பார்க்காதீங்க. இந்த 1,19,233 விவசாய பெருமக்களுக்கு இதுவரை 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. 30,000 15 தவணையிலே தவணைக்கு 2,000, 30,000 ரூபாய் வங்கி கணக்குக்கு வந்திருக்கு.
இன்னைக்கு நம்முடைய சகோதரிகள் இருக்கிறீங்க, யாரெல்லாம் கேஸ் சிலிண்டர் வச்சிருக்கீங்களோ, மானிய மோடி சிலிண்டரா இருந்தா 300 ரூபா வருதுங்க, மற்ற சிலிண்டரா இருந்தா 200 ரூபா வருது. எதையும் கூட சொல்லாமல் மோடி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனா திமுக பாத்தீங்கன்னா 2021 சொன்ன தேர்தல் அறிக்கை 511 வாக்குறுதியில வெறும் 20 வாக்குறுதியை கூட முறையா நிறைவேற்றாம மறுபடியும் அதையே எடுத்து 2024 தேர்தலுக்கு 5 ரூபா 4 ரூபா பெட்ரோல் அடிச்சு 65 75 எழுதியிருக்கிறான். 100 ரூபா மானியத்தை அடிச்சு 500 ரூபான்னு எழுதியிருக்கிறான். எதையும் இல்லாமல் ஒரு வெற்று வாக்குறுதியை தூக்கி கொண்டு மக்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றார்கள். சொன்னதெல்லாம் போய் சொன்னதையே செய்யல. இன்றைக்கு மறுபடியும் 2024க்கு புதிய தேர்தல் வாக்குறுதி. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றேன் சகோதர சகோதரிகளே, திமுக பேசக்கூடியது எல்லாமே பிஞ்சு போன செருப்புக்கு சமம்.